ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 24. தேவலிங்க பிரதிச்சன்னக ஸ்வர்பானோர்தேவ சம்சதி பிரவிஷ்டக சோமம் அபிபஜ் சந்திர அர்க்காப்யாம் ச சூச்சித. Word by word meaning. தேவலிங்க பிரதிச்சன்ன தேவர் ஒருவரின் உடையால் தன்னை மறைத்து கொண்டு, ஸ்வர்பானு ராகு தீங்கிழைப்பவன், சந்திர சூரிய கிரகணங்களை ஏற்படுத்துபவன், தேவசம்சதி தேவர்களின் குழுவில், பிரவிஷ்ட பிரவேசித்து, சோமம் அமிர்தத்தை, அபிபத் பருகிவிட்டான், சந்திர அர்க்காப்யாம் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இருவராலும், ச மேலும், சுச்சித கண்டுபிடிக்கப்பட்டான். டிரான்ஸ்லேஷன். சூரிய சந்திர கிரகணங்களை விளைவிப்பவனாகிய ராகு என்னும் அசுரன் ஒரு தேவரின் உடையால் தன்னை மறைத்து கொண்டு தேவர்களின் கூட்டத்தினுள் நுழைந்து அமிர்தத்தை பருகிவிட்டான். யாருமே இதை கவனிக்கவில்லை. பகவான் கிருஷ்ணரான மோகினி மூர்த்தியும் கூட இதை கவனிக்கவில்லை. ஆனால் ராகுவிடம் தங்களுக்கிருந்த நிரந்தர விரோதத்தின் காரணத்தால் சந்திரனும் சூரியனும் நிலைமையை புரிந்து கொண்டனர். இவ்வாறாக சந்திர சூரியர்களால் ராகு கண்டுபிடிக்கப்பட்டான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணராகிய மோகினி மூர்த்தியால் எல்லா அசுரர்களையும் குழப்ப முடிந்தது. ஆனால் ராகு மிகவும் கெட்டிக்காரனாக இருந்ததால் அவன் குழப்பத்திற்கு ஆளாகவில்லை. மோகினி மூர்த்தி அசுரர்களை நன்றாக ஏமாற்றிக் கொண்டிருப்பதை ராகுவால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே ஒரு தேவரைப் போல ராகு தன்னுடைய உடையை மாற்றிக்கொண்டு தேவர்களின் கூட்டத்தில் சென்று அமர்ந்து கொண்டான்.
இங்கு பகவான் கிருஷ்ணரால் ஏன் ராகுவை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று ஒருவர் கேட்கலாம். அமிர்தத்தை பருகுவதால் ஏற்படும் விளைவுகளை பகவான் கிருஷ்ணர் காட்ட விரும்பியதே இதற்கு காரணமாகும். இது பின்வரும் ஸ்லோகங்களில் தெளிவுபடுத்தப்படும். ஆனால் சந்திர சூரியர்கள் ராகுவின் விஷயத்தில் எப்போதும் விழிப்புடன் இருந்தார்கள். இவ்வாறாக தேவர்களின் சபையில் நுழைந்ததும் சந்திர சூரியர்கள் அவனை உடனே அடையாளம் கண்டு கொண்டனர். அதன் பிறகு பரமபுருஷ பகவானும் அதை அறிந்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 9 பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 24 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.